தமிழக அரசியல் பல தசாப்தங்களாக இரண்டு முக்கிய சக்திகளால் ஆளப்பட்டு வந்தது, dmk மற்றும் admk. அந்த அரசியல் சமநிலையை உடைத்து புதிய ஒரு மாற்றத்துக்கான தாகம் மக்கள் மனதில் மெதுவாக உருவாகிக் கொண்டிருந்த நேரத்தில் நடிகர் விஜய் உருவாக்கிய TVK ஒரு புதிய அரசியல் சக்தியாக உருவெடுத்தது. ஆனால் ஒரு புதிய கட்சி வெற்றி பெற வேண்டுமானால் மக்களின் ஆதரவோடு மட்டும் போதாது. அனுபவம், அமைப்பு, தரைமட்ட வாக்கு வங்கி, கிராமப்புற நம்பிக்கை, அரசியல் நுண்ணறிவு இவை அனைத்தும் கூடவே இருக்க வேண்டும். இந்த முக்கிய தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் டிவிகேவில் சேர்ந்து ஒரு பெரிய பலமாக அமைந்திருப்பவர்தான் கே ஏ Sengottaiyan. Sengottaiyan அவர்கள் தமிழ்நாடு அரசியலில் புதியவர் அல்ல. அவர் பெயர் சொன்னாலே அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய மரியாதை ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏனெனில் அவர் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக அரசியலில் தன்னுடைய அடையாளத்தை மிக வலுவாக கட்டியெழுப்பியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்த அவர் பலமுறை எம்எல்ஏ ஆகவும் பல்வேறு அமைச்சு பொறுப்புகளையும் வகித்துள்ளார். போக்குவரத்து, வேளாண்மை, தகவல் தொழில்நுட்பம், பள்ளிக்கல்வி பல துறைகளில் அமைச்சராக பணியாற்றிய இந்த அனுபவம் அரசியல் நிர்வாகத்தில் அவரை ஒரு பெரிய நிபுணராக மாற்றியுள்ளது. ஒரு புதிய கட்சி உருவாகும்போது மக்கள் முதலில் கேட்பது, இந்த கட்சி நீண்ட காலம் நிலைத்திருக்குமா? TVK உருவான தருணத்தில் இளம் தலைமுறையிடமிருந்து அபார வரவேற்பு கிடைத்தாலும் அந்த கட்சி அமைப்பாக வலுப்பெற வேண்டுமானால் ஒரு மூத்த தலைவரின் செயல்பாடு அவசியம். அதற்காக தேவையான சரியான நபர்தான் Sengottaiyan. அவர் அரசியல் பயணம் எந்த சூழ்நிலையிலும் நிலைத்தன்மையுடன் இருந்தது. பல அரசியல் மாற்றங்கள், குழப்பங்கள், தலைமை மாற்றங்கள் எல்லாவற்றையும் அவர் மிகுந்த நிதானத்துடன் எதிர்கொண்டவர். இந்த நிலைத்தன்மை, அனுபவம், நம்பிக்கை என்ற மூன்று குணாதிசயங்களும் டிவிகேவுக்கு மிக அவசியமானவை. மக்கள் மனதில் செங்கோட்டையனின் தனித்துவமான பலம் அவரது வாக்கு வங்கி. குறிப்பாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் போன்ற பகுதிகளில் அவருக்கு ஒரு உறுதியான ஆதரவு இருக்கிறது. மக்கள் அவரை ஒரு அரசியல்வாதியாக மட்டுமின்றி ஒரு அருகாமை மனிதராகவும் பார்க்கிறார்கள். அவர் எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த பகுதிகளில் அவரின் பெயருக்கு தனியாக ஒரு வெயிட்டேஜ் உள்ளது. இந்த வாக்கு வங்கியை TVK பெறுவது எந்த புதிய கட்சிக்கும் கிடைக்காத பெரிய வாய்ப்பு. Sengottaiyan அவர்களை பற்றி பேசும்போது அவரது கிராமப்புற செல்வாக்கையும் தவிர்க்க முடியாது. அவர் வேளாண் பின்னணி கொண்டவர். வயல்வெளியில் உழைக்கும் மக்களின் சிரமங்களை நேரடியாக உணர்பவர். இதனால் கிராமப்புற மக்களிடையே அவர் ஒரு நம்ம வீட்டுக்காரர் என்ற உணர்வு உண்டாகிறது. பொதுவாக புதிய கட்சிகள் நகரப்புற இளைஞர்களிடத்தில் பேராதரவு பெறுவது வழக்கம். ஆனால் கிராமப்புறத்தில் வேர்களை பிடிக்க அனுபவமும் நம்பிக்கையும் தேவை. செங்கோட்டையனின் வரவு டிவிகேக்கு அந்த கிராமப்புற நுழைவை மிக எளிதாக்குகிறது. அவரின் அரசியல் அமைப்பு அனுபவம் டிவிகேக்கு இன்னொரு மிகப்பெரிய பலம். TVK தற்போது ஒரு வளர்ந்து வரும் அமைப்பு. மாநிலம் முழுவதும் கட்சி வலையமைப்பை உருவாக்க வேண்டிய காலத்தில் செங்கோட்டையனின் பிரசன்ஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதல். ஒரு புதிய கட்சியில் மூத்த தலைவர்களின் வரவு மற்ற தலைவர்களையும் அந்த கட்சியின் பக்கம் ஈர்க்கும். இது செங்கோட்டையனின் வரவுக்கு பின் நடந்தது. பல முன்னாள் admk தலைவர்கள், சில dmk மற்றும் பிற கட்சிகளின் உள்நிலை தலைவர்கள் கூட டிவிகேவை ஒரு நம்பகமான மாற்று என்று பார்க்க தொடங்கியுள்ளனர். ஒரு பெரிய கட்சியின் கிளை அமைப்பு உருவாக வேண்டுமானால் அனுபவமுள்ள தலைமைகளின் வரவு மிக முக்கியம்.
இப்போது இங்கே ஒரு முக்கியமான புள்ளி உள்ளது. விஜயின் வாக்கு வங்கி பெரும்பாலும் இளைஞர்கள், நடுத்தர குடும்பங்கள், நகரப்புற மக்களிடமிருந்து வருகிறது. ஆனால் அரசியல் என்பது வெறும் பாப்புலர் இமேஜ்க்கு அப்பாற்பட்டது. ஒரு அமைப்பை ஓட்டுவது, பல்வேறு மாவட்டங்களில் வேறுபடும் சூழ்நிலைகளை கணக்கிடுவது, துறைத் தலைவர்களை ஒருங்கிணைப்பது, இவை அனைத்தும் அனுபவத்தால் மட்டுமே வரும் திறன்கள். இதை TVK க்கு வழங்கும் நபர்தான் செங்கோட்டையன். அவரின் வரவு TVK உன் இமேஜையும் மாற்றுகிறது. இதுவரை TVK இளைஞர்கள் விரும்பும் கட்சி என்ற பிம்பத்தை கொண்டிருந்தது. ஆனால் செங்கோட்டையன் சேர்ந்த பிறகு அது நம்பகமான அனுபவமுள்ள தலைமையின் கீழ் வளர்கிற கட்சி எனும் புதிய பெர்செப்ஷனை மக்கள் மத்தியில் உருவாக்கியுள்ளது. இது தேர்தல் நேரத்தில் மிகவும் முக்கியமானது. மேலும் அவர் கொடுக்கும் ஒரு சட்டில் ஆனால் மிக முக்கியமான பலம். தேர்தலில் மக்கள் ஒரு கட்சியை தேர்வு செய்யும் போது பாலிசிஸ், விஷன், கேண்டிடேட் லிஸ்ட் இவை எல்லாவற்றையும் விட முதலில் பார்ப்பது இந்த கட்சி நீண்ட காலம் நிற்குமா என்பதாகும். அனுபவமுள்ள தலைவர்கள் இருக்கும்போது கட்சி ஒரு வழியாக ஓடும், குழப்பங்கள் குறையும், அமைப்பு சிதைக்கப்படாது. இந்த நம்பிக்கை உருவாகிறது. எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கும்போது செங்கோட்டையன் TVK க்கு தரும் பலம், விஜயின் இளைய வாக்காளர் சக்தியும் செங்கோட்டையனின் அனுபவமும் ஒன்றாக சேரும்போது உருவாகும் சொந்த பலம். அதை தமிழ்நாடு அரசியல் மிக கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறது. TVK க்கு அவர் வருவது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி மூவ் மட்டுமல்ல, அது ஒரு சைக்கலாஜிக்கல் பூஸ்ட். ஏனெனில் மக்கள் மனதில் இது ஒரு அடையாளம். இந்த கட்சி வெறும் ஃபேன் பவர் கொண்டு நிற்கவில்லை, சீனியர் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸும் சேர்ந்து ஒரு புதிய சாப்டர் எழுதப் போகிறது. இன்னும் யாரும் வெளிப்படையாக சொல்லாமலேயே தெரியும் உண்மை என்னவென்றால், செங்கோட்டையன் போன்றவரின் அனுபவமும் வாக்கு வங்கியும் விஜயின் மக்கள் ஆதரவுடன் சேரும்போது TVK உன் அரசியல் பயணம் வேகம் மாறும். தமிழக அரசியல் மாற்றத்துக்கு இது ஒரு முக்கியமான கட்டம். இன்னும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.